ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த மங்கள விடியலில் உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு அம்மா உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இன்று இரவுக்குள் முடிவினை காணப்போகின்றது. அம்மா, இந்த பிரச்சனையால் என் வாழ்க்கையே முடிந்துவிட்டது. நான் பட்ட கஷ்டங்கள் ஏராளம். எத்தனை எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளையும் நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். என்றாவது எனக்கு ஒரு நல்ல முடிவினை நீ கொடுத்து விடுவாயா என்று என் குழந்தை என் முன்னால் ஏங்கி தவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கென்று நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை உணர்ந்ததால்தான் நீ உன்னுடைய கஷ்டங்களை என்னுடைய காலடியில் போட்டிருக்கின்றாய். உன் வராகி அம்மா என்றாயினும் உனக்கான தீர்வினை தந்துவிடுவாள் என்று நீ மனதார நம்புகின்றாய் அல்லவா? என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக நல்ல முடிவினை தரும் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கின்றதோ இல்லையோ, உன் தாயானவள் எனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. அம்மா உனக்கு அதை தர முடியும் என்றால் மட்டும்தானே உன்னை தேடி வருவேன். நல்ல நாளில் உன்னை தேடி வரும்பொழுதே நீ புரிந்து கொண்டிருப்பாய். நிச்சயமாக இன்று நம் தாயானவள் நமக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்து விடுவாள், ஏதாவது ஒரு வழியினை காண்பித்து விடுவாள், நம்முடைய கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வினை கொடுத்து விடுவாள் என்று நீ நம்புகின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய நம்பிக்கையை ஒரு நாளும் நான் வீணடிக்க மாட்டேன். நீ இந்த வராகி என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது அம்மா உன்னை அத்தனை எளிதாக கைவிட்டு விடுவேனா என்ன? அதிலும் நீ எத்தனை நல்ல குழந்தை தெரியுமா? யாருக்குமே எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைக்காத பிள்ளை அல்லவா நீ? யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது, யாருக்கும் நம்மால் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? மற்றவர்கள் சோதனையை கொடுக்கின்றார்கள் என்பதற்காக ஒருபொழுதும் அவர்களுக்கு நீ சோதனையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. அம்மா, எனக்கு அவர்கள் கஷ்டத்தை கொடுத்தார்கள், நீ அந்த கஷ்டத்தை மட்டும் எனக்கு சரி செய்து கொடுத்தால் போதும். அவர்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் அவர்களுக்கு கொடுத்துவிட வேண்டாம். ஏனென்றால் அனுபவித்தவர்களுக்கு தானே தெரியும் அந்த வலியும் வேதனையும். நான் அனுபவித்தேன், அதனால் தான் சொல்கிறேன், இந்த கஷ்டத்தை இனிமேல் யாருமே அனுபவிக்க கூடாது, என்னுடைய எதிரிக்கு கூட என் நிலைமை வரக்கூடாது என்று என் பிள்ளை நீ என்னிடத்தில் கேட்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த எண்ணம் தான் இந்த தாயானவளை உன்னை தேடி வர வைத்திருக்கின்றது. இந்த நல்ல நாளில் நான் உன்னை தேடி வருகின்றேன் என்றால் அதற்கு உன்னுடைய குணம்தான் காரணம். அத்தனை எளிதில் யாருக்கும் இந்த குணம் வந்துவிடாது.
இங்கு தனக்கு ஒரு அடி விழுந்தால் எதிரில் இருப்பவனுக்கு 10 அடி விழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இடத்தில் என் பிள்ளை நீயும் உனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு கூட நல்லதுதான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னை போல மனம் படைத்த குழந்தைகள் எனக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கின்றார்கள். இந்த வராகியானவள் என்னை வணங்காத பிள்ளைகளின் வாழ்க்கையில் கூட எதையெல்லாமோ சாதித்து இருக்கின்றேன். என் தங்கமே, மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தவர்கள் கூட மனதளவில் திருந்தி இந்த தாயானவள் என்னிடத்தில் இருந்து அவர்களுக்கான வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டு சென்றிருக்கின்றார்கள். என்னுடைய பிள்ளையான உனக்கு நான் அதனை செய்யாமல் விட்டு விடுவேனா என்ன? என் தங்கமே, இன்று உன்னுடைய மனதிற்குள் முதலில் மிக பெரிய சந்தோஷம் ஒன்று வந்துவிட வேண்டும். நம் வாழ்க்கையில் நமக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நம் வராகி அம்மா ஆசைப்படுகின்றாளோ அதை அவர்கள் நிச்சயமாக நமக்கு கொடுத்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை உனக்குள் பிறக்க வேண்டும். தாயானவளுக்கு நம்மை கவனிப்பதை விட வேறு வேலை என்ன இருக்கப் போகிறது என்று முதலில் நீ நம்ப வேண்டும். உன் அம்மா எப்பொழுதும் உன்னைத்தானே சுற்றி சுற்றி வருகின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கைக்கு என்ன தீர்வு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்றுதானே நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை ஒரு நல்ல நாளில் கூட மன நிம்மதி இல்லாமல் மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, இந்த மங்களகரமான விடியலில் உனக்கு சந்தோஷம் முழுமையாக நிறைந்து நிற்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நான் என் குழந்தை உன் மனதளவில் நீ பட்ட துன்பம் என்னவென்று யார் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் உன் தாயாக நான் உன் அம்மா எனக்கு தெரியும் அல்லவா? என் பிள்ளையே, எத்தனை சோதனைகளை எல்லாம் கடந்து வந்து இப்பொழுது இந்த நிலையில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ மனதளவில் எத்தனை துன்பம் அடைகின்றாய் என்பதை யார் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் ஒரு தாயாக நான் உன் அம்மாவாக எனக்கு அது தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? நான் நிச்சயமாக அதை அத்தனையையும் அறிந்து வைத்திருக்கின்றேன். என் பிள்ளை எத்தனை சோதனைகளை எல்லாம் கடந்து வந்து இப்பொழுது இந்த நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நீ இன்னமும் உணராமல் நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் இன்று ஒரு விஷயம் மட்டும் நீ இன்னமும் உணராமல் நின்றதுதான் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமாகி விட்டது. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ உன்னை சுற்றி இருப்பவர்கள் செய்த விஷயங்களை பற்றி மட்டும் கண்டும் காணாமல் இருந்து விட்டாய். ஏனென்றால் உனக்கு அந்த விஷயங்களை கண்டுகொள்வதில் விருப்பம் இல்லை.
எங்கே இதை பற்றி எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டால் நம்முடைய நிம்மதி தொலைந்து போய் விடுமோ என்று நீ நினைத்து விட்டாய். நீ நினைத்தது ஒரு வகையில் சரியாக இருந்தாலும் என் தங்கமே, கவனிக்காமல் விட்டிருந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் விட்டிருந்தாலும் நீ கவனத்தில் அதனை எடுத்திருக்க வேண்டும். நாம் எப்பேற்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் இந்த விஷயங்களில் எல்லாம் சற்று கவனமாகவும் நம் வாழ்க்கையில் நாளை எவராலும் பிரச்சனைகள் வந்துவிடக் கூடாது என்பதிலும் நீ சற்று கவனமாக எப்பொழுதுமே இருந்திருக்க வேண்டும். என் குழந்தையே, அப்படி நீ இருந்திருப்பாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை என்றோ உனக்கு நல்ல விஷயங்களை தந்திருக்கும். ஆனால் நீ அனுபவித்து வந்த அத்தனை சோதனைகளையும் சேர்த்துதானே அது உனக்கு இப்பொழுது நல்ல பதிலை கொடுக்க வந்திருக்கின்றது. என் தங்கமே, அப்படியென்றால் இனிமேலாவது இந்த நிலையில் இருந்து நான் உன்னை ஒருவர் பார்க்கின்ற பார்வையிலேயே நீ புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் நம்மை எந்த நோக்கத்தோடு பார்க்கிறார்கள் என்று. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற மனிதர்களை கண்டுபிடிப்பது ஒன்றும் இப்பொழுது அத்தனை பெரிய விஷயம் கிடையாது. ஏனென்றால் இன்று இருக்கின்றவர்கள் நீண்ட நாட்களுக்கு மற்றவர்கள் முன்னிலையில் நடிக்க முடியாது, அவர்களுக்கு நடிக்கவும் தெரியாது. என் தங்கமே, அதனால் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னுடைய பிரச்சனைகள் பாதி தீர்ந்துவிடும். அப்பொழுதே உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் இதோடு முடிந்துவிடும். என் தங்கமே, உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகள் என்று சொல்வதை விட உன்னை ஆட்டி படைக்கின்ற மனிதர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மனிதர்கள் மனம் நேரத்திற்கு தகுந்தாற் போல மாறிவிடும். நேரத்திற்கு தகுந்தாற் போல, தேவைகளுக்கு ஏற்றாற் போல அவர்களின் பழக்க வழக்கங்களும் மாறிவிடும். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் எத்தனை சாகசத்தை செய்து வாழ வேண்டும். ஒரு முறை என் தங்கமே, எல்லோருக்குமே அவரவர்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நல்ல எண்ணங்களை கொடுக்கும், சில விஷயங்கள் கெட்ட எண்ணங்களை கொடுக்கும். என் தங்கமே, நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களும் நடந்திருக்கிறது, பல தீய விஷயங்களும் நடந்திருக்கிறது. என் தங்கமே, இதில் என்ன விஷயம் உனக்கு நடந்தாலும் சரி, அதிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எதுவாக இருந்தாலும் நம் வாழ்க்கை இனிமேல் நம் கைகளில் இருக்கிறது. அடுத்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம், அடுத்தவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நீ எப்பொழுது நினைக்கின்றாயோ அப்பொழுதே நம் வாழ்க்கையை நாம் தொலைத்து விட்டோம் என்று உனக்கு நிச்சயமாக தெரிய வேண்டும். நமக்கு நெருக்கமானவர்களே நம்மை காயப்படுத்த நமக்கு வேண்டாத வேலைகளையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதனால் எப்பொழுதும் நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, பிடித்தவர்கள் எதையும் செய்ய காத்திருப்பார்கள். அதனால் அவர்களின் மனதை மட்டும் நீ எப்பொழுதும் காயப்படுத்திவிடக்கூடாது. நல்ல உறவுகளை வளர்த்து கொள்ள நீ கவனமாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே எல்லோரோடும் அன்பாக இருக்க வேண்டும். ஆனால் அது அளவோடு இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வினை உன் தாயானவள் மிக விரைவாகவே உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய பாதி பிரச்சனைகள் நீ பழகுகின்ற மனிதர்களை தெரியாமல் பழகுவதுதான். அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை அறிந்து நீ பிரித்து பார்த்து பழகுவாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் வராகியானவள் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.